சுந்தரர் தேவாரம். திருக்கச்சூர் ஆலக்கோயில் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
முதுவாய் ஓரி கதற முதுகாட்டு எரிகொண்டாடல் முயல்வானே. முதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள்தன் மணவாளா. முதுவாய் ஓரி கதற முதுகாட்டு எரிகொண்டாடல் முயல்வானே. மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள்தன் மணவாளா. கதுவாய் தலையீர் பழிநீ கொல்ல கண்டால் அடியார் கவலாரே. அதுவே ஆமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. கதுவாய் தலையீர் பழிநீ கொல்ல கண்டால் அடியார் கவலாரே. அதுவே ஆமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஆல கோயில் அம்மானே. கச்சேர் அறவொன்றரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிக்க பலி கொன்று அச்சம் போதா ஊரூர் திரிய கண்டால் அடியார் உருகாரே. கச்சேர் அறவொன்றரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிக்க பலிகென்று அச்சம் போதா ஊரூர் திரிய கண்டால் அடியார் உருகாரே. இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாள்வாய். அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாள்வாய். அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. ஆல கோயில் அம்மானே. சால கோயில் உளநின் கோயில் அவையென் தலைமேற் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே. சால கோயில் உளநின் கோயில் அவையென் தலைமேற் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே.
கோலக் கோயில் குறையாக் கோயில் குளிர்பூங் கச்சூர் வடபாலை ஆலக் கோயிற் கல்லால் நிழற்கீழ் அரங்கட்டுரைத்த அம்மானே. கோலக் கோயில் குறையாக் கோயில் குளிர்பூங் கச்சூர் வடபாலை ஆலக் கோயிற் கல்லால் நிழற்கீழ் அரங்கட்டுரைத்த அம்மானே. அரங்கட்டுரைத்த அம்மானே. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத் தொளியானே. கடையும் புடைசூழ் மணிமண்டபமும் கன்னி மாடம் கலந்தெங்கும். விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத் தொளியானே. கடையும் புடைசூழ் மணிமண்டபமும் கன்னி மாடம் கலந்தெங்கும். புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புள்ளி அடையும் கழனி பழன கச்சூர் ஆலக் கோயில் அம்மானே. புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புல்கி அடையும் கழனி பழன கச்சூர் ஆலக் கோயில் அம்மானே. ஆலக் கோயில் அம்மானே. வேலை விதியே வினையின் பயனே விரவார் புறமூன்றெரி செய்தாய். காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரைகண்டாம். மேலை விதியே வினையின் பயனே விரவார் புறமூன்றெரி செய்தாய். காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரைகண்டாம். மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலை கழனி பழன கச்சூர் ஆலக் கோயில் அம்மானே. மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலை கழனி பழன கச்சூர் ஆலக் கோயில் அம்மானே. ஆலக் கோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேணாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி. பிறவாய் இரவாய் பேணாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி.
ஒருவாய் தலையீர் பழிநீ கொள்ளக் கண்டால் அடியார் உருகாரே. அறவே ஒழியாய் கச்சூர் வடபால் ஆலக்கோயில் அம்மானே. ஒருவாய் தலையீர் பழிநீ கொள்ளக் கண்டால் அடியார் உருகாரே. அறவே ஒழியாய் கச்சூர் வடபால் ஆலக்கோயில் அம்மானே. பொய்யே உன்னைப் புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளாக் கொள்வானே. மெய்யே எங்கள் பெருமான் உன்னை நினைவார் அவரை நினைகண்டாய். பொய்யே உன்னைப் புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளாக் கொள்வானே. மெய்யே எங்கள் பெருமான் உன்னை நினைவார் அவரை நினைகண்டாய். மையார் தடங்கண் மங்கை பங்கா கங்கார் மதியம் சடைவைத்த ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. மையார் தடங்கண் மங்கை பங்கா கங்கார் மதியம் சடைவைத்தார் ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. ஆலக்கோயில் அம்மானே. ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன். கான கொன்றை கமழ மலரும் கடிநாருடையாய் கச்சூராய். ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன். கான கொன்றை கமழ மலரும் கடிநாருடையாய் கச்சூராய். மானை புரையும் மடமென் நோக்கி மடவாளஞ்ச மறைதிட்ட ஆனை தோளாய் ஞான கண்ணாய் ஆலக்கோயில் அம்மானே. மானை புரையும் மடமென் நோக்கி மடவாளஞ்ச மறைதிட்ட ஆனை தோளாய் ஞான கண்ணாய் ஆலக்கோயில் அம்மானே. ஆலக்கோயில் அம்மானே. காதல் செய்து களித்துப் பிதற்றிக் கடிமா மலரிட்டுனையேத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வதழகிதே.
காதல் செய்து களித்து பிதற்றி கடிமாமலரிட்டுணையேத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வதழகிதே. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவா என்னையாள்வாய். ஆதற் பழன கழனி கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவா என்னையாள்வாய். ஆதற் பழன கழனி கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. ஆலக்கோயில் அம்மானே. அன்னம் மன்னும் வயல் சூழ் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானை உண்ண முன்னும் மனத்தாரூரன் ஆரூரன் பேர் முடி வைத்த. அன்னம் மன்னும் வயல் சூழ் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானை உன்னம் முன்னும் மனத்து ஆரூரன் ஆரூரன் பேர் முடி வைத்த. மன்னும் புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவன் வன்றொண்டன் பண்ணும் தமிழ்நூல் மாலை வல்லார் அவரின் தலைமேற் பயில்வாரே. மன்னும் புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவன் வன்றொண்டன் பண்ணும் தமிழ்நூல் மாலை வல்லார் அவரின் தலைமேற் பயில்வாரே. அவரின் தலைமேற் பயில்வாரே. அவரின் தலைமேல் பயில்வாரே.
திருச்சிற்றம்பலம்.